இப்போ சுந்தர்சி படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து ரஜினியோ கமலோ சொல்ல, சுந்தர்சி சார் சொன்னார், தனிப்பட்ட முறையில் சொன்னார், சொல்லிட்டு அதை எடுத்துட்டார் வேற. இப்போ ரஜினி கமல் இதனால் அப்செட் ஆயிருப்பாங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இது இது அது ரொம்ப ரொம்ப டென்ஷனில் ரஜினி சார் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. காரணம் கேட்டிங்க அப்படின்னா, சுந்தர்சியை கூப்பிட்டதே ரஜினி சார். அப்படிங்கும்போது வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீ பண்ணுறீங்க பண்ணலைங்கிறது ரெண்டாவது விஷயம். பண்ணுனா சந்தோஷம், பண்ணலைன்னு சந்தோஷம் தான். சுந்தர்சி இல்லைன்னா மற்ற டைரக்டர்ஸ் வந்து நிறைய வருஷம் கட்டி நிற்கிறாங்க. பட் ஆனால் என்னென்னா, ஒருத்தர் கூப்பிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு நம்ம பண்ண போகும்போது சுந்தர்சி என்ன பண்ணணும், ஒரு மரியாதைக்கு கண்டிப்பாக ரஜினி சார்கிட்ட தான் ஃபஸ்ட்டு தகவல் சொல்லியிருக்கணும். ரஜினி சார் லைனில் கிடைக்கலன்னா அடுத்து இந்த கமல்கிட்ட சொல்லியிருக்கணும். ரெண்டு பேர் தான் அத்தாரிட்டி பர்சன். உங்களை கூட்டு வந்து ரஜினி சார், அக்செப்ட் பண்ணது கமல். அப்போ அப்படி இருக்கும்போது அஸ் அ ப்ரொடியூசர் கமலாக இருக்கார், இங்கே ஹீரோ ரஜினியாக இருக்கார். இப்போ நீங்கள் ஒரு லைன் ஒன்று ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க, ரஜினியை பிடிச்சி போய் தான் உங்களை கமிட் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு தான் உடனடியாக ஓகேன்னு சொல்லி டக்குன்னு ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை போடுறாங்க. சுந்தரிசி தான் அப்படின்னு சொல்லி வெளில ரஜினி சார் வந்து வெளில நியூஸ் வந்து அவர் வெளில விட்றாரு.
ஆனந்த விகடன்லாம் வந்துச்சு சார்.
ஆமாம், எல்லாத்துலேயுமே வந்தது. மிக அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடி இதுதான் பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு இந்திய திரையுலகத்திலேயே. நான் எதிர்பார்க்கப்பட்டக்கூடிய ஒரு படமாக அமையிறதுன்றனால. அப்போது நீங்கள் வந்து விலகுறேன்ற ஒரு முடிவு சுந்தரிசி எடுத்துட்டால் கண்டிப்பாக வந்து ரஜினி சார்ட்ட ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். அது சுந்தரிசி பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மிக மிகப்பெரிய தவறு. ஏன்னா ரஜினி சாரை இதை வந்து ஒரு பக்கம் அவமானப்படுத்துறத விட கமலையும் அவமானப்படுத்துறது மாதிரி தான் இது. உங்களை நம்பி, ஏன்னா சுந்தரிசி வந்து சார் நல்ல பர்சன், காம்பேக்ட் டைரக்டர், ப்ரொடியூசருக்கு வந்து பட்ஜெட்டில் பண்ணுறது எல்லாமே ஓகே சார். பட் எல்லா குணமும் இருந்து ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்துல நீங்கள் டோட்டலாக இறங்கி போகுது இல்லையா, நம்ம அதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இப்போ
இப்போ பழைய சுந்தர்சி மாதிரி தான் இருக்காரா இல்லை கேரக்டர் மாறிச்சா சார்?
இல்லை, ஒவ்வொரு பீரியட் இருக்கும்போது கொஞ்சம் மாற வேண்டிய சூழ்நிலை எல்லாத்துக்குமே வருது. சுந்தரிசி நல்ல டைப் தான். பட் இப்போ சேஞ்சஸ் ஆயிருக்குது எனக்கு ஒரு தகவல் வருது எனக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ அவருக்குன்னு பேக் போனாக ரெண்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து கையில் இருந்துகிட்டே இருக்காங்க. வெல்விஷராக ஒன்று ஏசிஎஸ், ஒன்று ஐசரி கணேசன், ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சியில் சுந்தரிசி வரிசையாக படம் பண்ணிட்டே இருக்கார். பட் அதுவாக இருந்தாலும் 28 வருடங்களுக்கு பிறகு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ரஜினி சார் கூப்பிட்றாரு. லைன் சொல்கிறீங்க, பிடிக்குது, டெவலப் பண்ண சொல்கிறாங்க, ஓகே. கமல் வந்து கேட்டு ஓகே சொல்கிறார். அப்புறம் கமல் வந்து ஒரு ஸ்கிரிப்டை வேறு நீங்கள் இது கூட நீங்கள் சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஓகேன்னு சுந்தரிசி சொல்கிறீங்க, நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க. அப்போது ஒரு வார காலமாக எல்லாமே ஃபினிஷ் ஆகி ரஜினி ஒரு பக்கம் ட்ராவலரு, கமல் ஒரு பக்கம் இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது, டெல்லியில் போய் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார். அந்த நேரத்தில் நீங்கள் யாருக்குமே தகவல் கொடுக்காம குஷ்பு அவர்கள் மூலமாக ஒரு ட்வீட், ஒரு இன்ஸ்டாவில் பதிவு போடுறீங்க, நான் இதிலிருந்து விலகுகிறேன், சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தவிர்க்க முடியலன்றீங்க.
தப்பு.
ஓகே சார், ஸோ தவிர்க்கவே முடியல, ஒன்றும் தப்பே கிடையாது, வெயிட் பண்ணலாமே. என்னதான் ஒரு நல்லவர் அப்படியே வல்லவர் நம்ம பேசினா கூட பண்ணின விஷயம் தப்புன்னா தப்புன்னு தான் பேசி ஆகணும்.
இப்போ ரஜினி சார் சொல்லாமல் போட்டது மிகப்பெரிய ஒரு தவறு, அதை நான் மறுப்பதற்கே இல்லை. பட் இப்போது அவர் இதை கேள்விப்பட்டோன்னே அவருக்கு என்ன ஆச்சு, திடீர்னு பார்த்தோன்னா ரஜினி சார் ஷாக் ஆகிறார். இது கமலுக்கு தகவல் போகுது அங்கே டெல்லிக்கு. அவர் அங்கே முக்கியமான வேலையில் இருக்கார், நான் அரசியல் வேற இறங்கியிருக்காரு. அவரு தகவல் கேள்விப்பட்டோன்னு அவரு டென்ஷன் ஆகி உடனே இந்த குஷ்புக்கு ஃபோன் போட்டு தான் என்னமாச்சு, சுந்தர் கான்டாக்ட் பண்ணலான்னு அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே வச்சிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது வந்து குஷ்பு கொஞ்சம் அப்படியே பேசி பேலன்ஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, நான் பேசுறதை மட்டும் கேட்டுக்கோ, ரஜினி சார்ட்ட நான் பேசிட்டேன், ரஜினி சார்ட்ட பேசிட்டாரு, வந்து என்னங்கிறத பேசும், இம்மிடியட்டாக நீங்கள் இன்ஸ்டால் போட்ட பதிவை கேன்சல் பண்ணுங்க, டெலீட் பண்ணுங்கன்ட்டார். உடனே குஷ்பு என்ன பண்ணாங்க, கமல் மேலேயும் ரஜினி மேலேயும் மரியாதைக்குரிய உள்ளவங்க, உடனே அந்த பேஜை போட்டதை டெலீட் பண்ணாங்க. சுந்தரஸ்ரீ கிட்டேயும் குஷ்பு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி ரஜினி சார் சொல்லி கமல் சொல்லி உடனே டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க, நான் பண்ணிட்டேன், அது என்னங்கிறத இந்த தயவுசெய்து நீங்கள் என்னன்றதை பாருங்க அப்படின்னு குஷ்பு சொல்லிட்டு அவங்க விலகி போயிட்டாங்க. இதுக்குள்ளே உள்ளே வர விரும்பல அவங்க. இப்போது சுந்தர்சி பண்ணின ஒரு விஷயத்தினால மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, ரசிகர்களை எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம், நீ ரசிகர்களுக்குள்ள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரசிகர் என்ன சொல்றாரு, குஷ்பு ஐட்டம் சாங் நீ ஆடுறதுக்காக மாட்டேன்றியா மாதிரிலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவங்க சினிமாவுக்குள்ளே வரல, அரசியல் பண்ணாங்க. இப்போ அதுக்குள்ளே இழுக்க வேண்டாம் குஷ்புவை. ஆனால் சுந்தர்சி பண்ணுறது மிக மிக பெரிய ஒரு தவறு. ரஜினியுடைய மனசை ரொம்ப காயப்படுத்தியிருக்காரு, கமலுடைய மனசையும் காயப்படுத்திருக்காரு. என்ன பிரச்சனைனா கூட பேசி தீர்த்திருக்கலாம்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கிட்ட ஏதோ பேய் கதை சொன்னாங்க, பேய் படம் தான் பண்ணுற மாதிரிலாம் இருந்ததுன்னு சொன்னாங்க, இதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, அவர் வந்து காமெடி படம் ஒன்று பண்ண விரும்புகிறார் சார். ரஜினி சார் வந்து முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட் காமெடி படமாக ஜாலியாக போகணும்னு ரொம்ப விருப்பப்பட்டார். அதற்கு ஏற்ற டைரக்டராகவும் 4-5 பேரில் சுந்தரசி அவருக்கு மைண்டு வந்துச்சு. சுந்தரசி சொல்லும்போது ஒரு லைன் சொல்லப்படுது, ரஜினி சாருக்கு பிடிச்சிருக்கு, டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் அவர் ட்ராவல் பண்ணணும். ரெண்டா மூக்குத்தி அம்மன் 2 படம் முடிஞ்சாச்சு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் சுந்தரசி இருக்கார். டைம் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்தலை. இதை உட்காந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறதுக்கான அந்த டேஸ் அவர்கிட்ட இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்று. ஏன்னா கதை வரும்போது தனிமையை உட்காந்து தான் சிந்திக்கணும், அதுக்கு இப்போ அவருக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவதாக வந்து கமலும் ஒரு லைன் வந்து சொல்லி இதையும் கொஞ்சம் பாருங்கன்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல் வருது. இது ஒரு பக்கம். ஆனால் இவர் விரும்பினது என்னன்னா, சில பேர் அரண்மனை 5 அப்படின்லாம் சொல்கிறாங்க, அது இல்லை. பட் சந்திரமுகின்னு ஒரு படம் வந்து ரஜினி சார் படம் பார்த்தீங்களா, அதில் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், காமெடியோட ஒரு ஆக்ஷனோட ஒரு மாதிரி மேட்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் பண்ணணும்னு மாதிரி போகும்போது தான் ஜாலியாக ஒரு மேட்டர் வந்து சுந்தர்சி இப்போ ஃபேவரட் அல்வாம சாப்பிட்ற மாதிரி அதை ஒரு விஷயம் பண்ணுறது ரெடி ஆகிறார். இதற்கிடையில் இவருடைய கதையை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகும்போது கமல் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை ஒரு விஷயத்தையும் டெவலப் பண்ணி கொண்டு போகிறார். ஸோ இது வந்து கமலுடைய பார்ட்னர் மகேந்திரன் ஒருத்தர் இருக்கார், அவங்க 2 பேர் தான் ப்ரொடியூசர். மகேந்திரன் கேட்டுட்டு இது பிரமாதமாக இருக்குது, சுந்தர்சி சொல்கிற இந்த லைன் அருமையாக இருக்குது, இது மற்ற லாங்குவேஜெல்லாம் பிச்சுக்கிட்டு போகும், நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு மகேந்திரன் சொல்கிறார். இதை கமலும் மகேந்திரன் சொன்னதுக்கு அப்புறமேலு ஓகே இதுக்குள்ளே எதுவும் இருக்க முடியும்னு கமல் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீட்பேக் ஆகுறாரு. இது ஓரளவு டெவலப் பண்ணதுக்கு அப்புறமேலு இந்த ரஜினி சார்ட்ட இந்த கதை சொல்லப்படு திரும்பி வரும்போது சொல்லும் போது வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொஞ்சம் பண்ணுங்கன்ற ஒரு விஷயத்தை ரஜினி சார் சொல்கிறார். இப்போ இது வரைக்கும் ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதற்கடையில் ஒரு நெருக்கடியை வந்து சுந்தர்சிக்கு என்ன வருது அப்படின்னா, இந்த படம் முடிக்கணும், விஷால் படம் முடிக்கணும், இதில் டைம் இல்லை. 2027 பொங்கலுக்கு படம் ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இது நம்ம நின்று நிதானமாக பண்ணலைன்னா ரஜினி இமேஜ் டேமேஜ் ஆச்சுன்னா கஷ்டமாக, நமக்குன்னு ஒரு இமேஜ் பேர் இருக்குது, இதை பார்த்து பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் ஒரு மைண்ட் செட்டில் போகிறார். இந்த பக்கம் ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸு கமல் இறங்கிட்டார், அதுக்கு வேண்டிய வேலையில்லை. ரஜினி சாரு ஜெயிலர் 2 முடிச்சோன்னே இதுக்குள்ளே ஜனவரி பிப்ரவரி வர்றது மாதிரி ஐடியா பண்ணிட்டாங்க. இதை நம்பி தான் எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சைலண்டாக ஒரு பூஜை போட்டு வீடியோலாம் விட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பொங்கலுக்கு வெளியிட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே போகும்போது தான் சுந்தர்சி தனக்குத்தானே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திட்டு இவர் வந்து ஒன் ஆஃப் the Kamal மட்டும்தான் ப்ரொடியூசரு, இன்னும் 2 பேர் அவர் சேர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு சில விஷயங்கள் பேசப்பட்டதாக வருது. அதை ரஜினி சார் அக்செப்ட் பண்ணலை. கமலுக்காக நான் பண்ணுற படம் இது, கமல் மட்டும்தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு தகவலை தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இவருக்கு வேண்டியப்பட்டவங்களை சுந்தர்சிக்கு பேக் போனாக இருக்கிறவங்கள அவரால் உள்ளே கொண்டு வர முடியல, அது ஒரு அழுத்தம் ஒன்று இருக்குது. அப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒன்றுலேருந்து விலகி வரணும். அப்போ ஆரம்பிக்காத படம் இந்த ரஜினி சார் படம். விஷால் படம் ஆரம்பிக்கல, ஆனால் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கு. வேல்ஸுக்கு அந்த படம் முடிச்சு கொடுக்கணும். அப்போது இதுக்குள்ளே போனது இருந்ததுன்னா நம்மளுக்கு மென்டல் டிப்ரெஷன் ஆகிடும், வேண்டாம் வெளியே வரலான்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. சரி, நீங்கள் எடுத்துட்டீங்க, தப்பே கிடையாது, ஓகே. ஆனால் ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ஒரு மரியாதை இருக்குது. உங்களை கூப்பிட்டவங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த மேட்டரை சைலண்டாக வச்சுருப்பாங்க, வச்சு ஒரு தீர்வு பண்ணியிருப்பாங்க. சுந்தர்சியே இருக்கட்டுமா சுந்தர்சி வேணாமாங்கிறத டிசைட் பண்ணியிருப்பாங்க. அது ஏன் சுந்தர்சிக்கு தோணலைன்னு எனக்கு தோணுது.
இப்போ யார் டைரக்டராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? இதில் சுந்தர்சி இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, உண்மை தானே சார்?
இல்லை, ஏன்னா சுந்தர்சி வெளியில் விட்டுட்டார் சார். நீங்கள் வெளியில் விடாமல் இருந்தால் பரவாயில்ல, என்ன டிப்ரெஷன் இருந்தாலும் மனநிலை திறந்தோம்னா நீங்கள் பர்டிகுலர் பேசல சொல்லியிருக்கணும். நீ வெளியில் விட்டுட்டீங்க. இது இந்திய திரையிலுமே இப்போ தெரிச்சிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு சோசியல் மீடியாவில். அப்போது சுந்தர்சி பண்ணுறது நான் திரும்பவும் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு தவறு. இதுக்குள்ளே மீண்டும் வந்து அவர் பண்ணுறதுக்கு இனிமேல் விருப்பப்படணும், அவரு ஒன்று இருக்குது. இது தவிர ரஜினி கமலும் விருப்பப்படணும் ஒன்று இருக்குது, அவங்க விருப்பம். இப்போ இங்கேயே ஒரு சின்ன பிரேக், அது ஒரு சின்ன விரிசல் விடுதுன்னா இது லாங் ப்ரொடக்ஷன் போக வேண்டிய விஷயம். இது இதுக்குள்ளே எப்படி அட்டாச்மெண்ட் வரும் அப்படிங்கிற விஷயம் பார்க்கப்படுது. அதனால் சுந்தர்சிக்கு வந்து அவர் பண்ணதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு ஏதோ டென்ஷன் நான் பண்ணிட்டேன் அப்படி விளக்கம் கொடுத்து பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ரஜினி சார் என்ன முடிவு பண்ணு தெரியாது. ஒரு தடவை முடிவு பண்ணால் மாற்ற மாட்டார். இப்போ இந்த முடிவை சுந்தர்சி தான் மாற்றிருக்காரு. இப்போ ரஜினி என்ன முடிவு பண்ணுவாங்கிறத இன்றைக்கி நைட் நாளைக்கு காலையில் தெரியும் நமக்கு.
யார் டைரக்டராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, அவர் வந்து ரஜினி சார் லிஸ்ட்டில் ஒரு 4-5 பேர் வச்சிருக்காரு சார். பட் அவர் எதை முடிவு பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாது. அவருடைய டிசிஷன் தான். அவர் சொல்கிற வரைக்குமே எந்த டைரக்டர் கூப்பிட்டு பேசினாலுமே ரஜினி சார் சொல்கிற வரைக்கும் அந்த டைரக்டர் வெளில நியூஸை சொல்லக்கூடாது. அது எப்பயுமே லைக் பண்ணுவார் அப்போ இருந்தே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால் இவர் வந்து வச்சிருக்காரு, இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 2 பேர் லைனுக்குள்ளே வர்றாங்க. கே ரவிக்குமாரும் ஒருத்தர் வர்றாரு, நல்ல டைரக்டர் தான். பட் இருந்தாலும் இப்போ கரண்ட்டில் இருக்காரானா இல்லை. கரண்ட்டில் இருக்கிறது கார்த்திக் சுப்புராஜ் இருக்காங்க. ஆல்ரெடி ரஜினி சார்கிட்ட வெங்கட் பிரபு ஒரு கதை சொல்லியிருக்கார்.
அந்த கதை ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு மேட்ரு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தோம்னா கார்த்திக் சுப்புராஜும் வெங்கட் பிரபுவுக்கும் ஒரு வாய்ப்புகள் நிறைய வரும் தோணுது எனக்கு. இது ரஜினி சார் தான் சொல்லணும். ஆனால் வெங்கட் பிரபு என்னன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம் பண்ண போறாரு, அது கமிட்டட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கேப்குள்ளே வெங்கட் பிரபு வருவாரா அப்படின்னா அது பிரேக் ஆகும், அதுக்கு சிக்கலாகும் அவருக்கு, ஆல்ரெடி கமிட்டட். இப்போ கார்த்திக் சுப்புராஜ் தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார். ஃப்ரீயாக இருக்காருன்னா அவருடைய பெஞ்ச் ப்ரொடக்ஷன்ஸில் அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போகுது, அடுத்த இயர்ஸ்லாம் பிளான் பண்ணுறாரு. ரஜினி சார்னா விட்டுட்டு வருவார்.
புதுமுகங்களை வச்சு பண்ண போறாரு கார்த்திக் சுப்புராஜ் சொன்னாங்களே,
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அவர் ஒரு ப்ராசஸில் போய்கிட்டு இருக்காரு அவர் ஓன் ப்ரொடக்ஷனில். பட் அது என்னன்னா எல்லாமே நியூ கமர்ஸ், அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி தூக்கி வச்சுட்டு கூட டக்குன்னு இங்கே வந்துடுவார். ஈக்குவல் டு சுந்தர்சி மாதிரியாக தான் கார்த்திக் சுப்புராஜ் பக்காவாக கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போகக்கூடியவர். ஸோ கார்த்திக் சுப்புராஜுக்கு ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினியை பேட்டைன்ற படத்தில் வேற மாதிரி காமிச்சவர், பக்கா ஒரு மாஸ் ஸ்டைல்.
கம்பேக் கொடுத்தாங்க.
ரஜினி சாருக்கே மிகப்பெரிய கம்பேக் அந்த படம், சூப்பர் டூப்பர் படம். ஏன் கார்த்திக் சுப்புராஜ் இது வரைக்குமே ஒரு கிட்டத்தட்ட 6 வருஷமாக ஏன் ரஜினி சார் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இது சரியான சந்தர்ப்பமாக அமையும் நான் நினைக்கிறேன். கார்த்திக் சுப்புராஜுக்கு மேக்சிமம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ இந்த படத்தில் வந்து சம்பளம் ஏதாவது அவருக்கு பேசப்பட்டதா சார்?
ஆமாம் சார், சுந்தர்சிக்கு வந்து ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா என்ன சம்பளம் வாங்குறேன்னு கேட்டார். அவர் ஒரு சம்பளம் சொல்கிறாங்க. நான் வந்து ஃபஸ்ட் காப்பி பேஸில் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அப்படிங்கும்போது இப்படிலாம் கூட்டி கழிச்சு ஒரு சம்பளத்தை சொல்கிறார் சுந்தர்சி. ஓகே அப்படின்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை சுந்தர்சி ஃபஸ்ட் காப்பியில் கேட்டதாக ஒரு தகவல்லாம் போகுது, பேசப்படுது. ஆனால் இது என்னன்னா ஓரலாக கமலஹாசன் இவங்கெல்லாம் ரஜினி சார் ப்ரொடக்ஷனுக்குள்ளே உள்ளே போகலை. சுந்தர்சியை கூட்டு வந்தார், கதை கேட்டார், கமல்கிட்ட லிங்க் பண்ணி விட்டார். அப்போ கமலே கேட்குறாரு, இந்த படத்தை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்களா, ஏதாவது ஃபஸ்ட் காப்பி பேஸில் பண்ணுமான்னு கமலே ஒரு விஷயத்தை கேட்குறாரு.
அந்த ஆஃபரும் கொடுக்குறாங்க.
அந்த ஆஃபரும் கமலஹாசன் சுந்தர்சி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் காப்பி பேஸில் பண்ணுறதுக்கு சுந்தர்சிக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பினால என்னென்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் 300 கோடி ரூபா பட்ஜெட்டில் படம் பண்ணுறோம் அப்படின்னோம்னா ஃபர்ஸ்ட் காப்பியில் ஒரு டைரக்டர் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவர் பேசிக்கலாக சம்பளத்தை வாங்கிட்டு பண்ணார்னா நல்லா பண்ணுவாங்க ஒரு டைரக்டர்ஸ். நான் என்ன சுந்தர்சி மேட்டரை எடுக்கல, பொதுவான விஷயத்தை ஃபர்ஸ்ட் காப்பி நான் சொல்கிறேன். இப்போது அது நல்லா பண்ணி சம்பளம் இவ்வளோன்னு பேசிக்குவாங்க, ஒரு 25 கோடி 30 கோடி கொடுங்கன்னு வாங்கிடுவாங்க, நல்லா பண்ணி தருவாங்க குவாலிட்டியை. ஃபர்ஸ்ட் காப்பி போனீங்கன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா 300 கோடின்னா ஒரு 100 150 கோடியில் படத்தை எடுத்துருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பின்னு போனதுக்கப்புறம் ப்ரொடியூசர் வந்து டைரெக்டாக கேட்க முடியாது. நீங்கள் இது என்னாச்சு இது என்னாச்சு அதாச்சுன்னு கேட்க முடியாது.
அப்போ குவாலிட்டியாக படம் வராது.
நீங்கள் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா, நீங்கள் டெய்லி கூலிக்கு பண்ணுற மெட்டீரியல்ஸுக்கும் பேக்கேஜாக கொடுக்குறது வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் மெட்டீரியல் நீங்கள் கம்மியாகும், அதாவது படத்தினுடைய குவாலிட்டி கம்மியாயிரும். நீங்கள் என்ன சொல்ல வருமோ அந்த கிராண்ட் சொல்ல முடியும் இப்போ ஒரு டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணால். பட் அதனால் சுந்தரிசி என்ன விளக்கம் கொடுக்குறாரு கமல்கிட்ட, ஃபர்ஸ்ட் காப்பி எனக்கு வேணாம் சார், நான் அவருடைய பேனர் ஒன்று அவனி பிக்சர்ஸ் ஒன்று இருக்குது, குஷ்புவோட சேர்ந்து பண்ணுறது. ஃபஸ்ட் காப்பி எனக்கு வேணாம், இது ரஜினி சார் படம், நீங்கள் வந்து ப்ரொடியூசரு, ஃபஸ்ட் காப்பி நான் உள்ளே போனோன்னா நான் எப்படி எடுத்தாலுமே இது ஏதோ வந்து ஒரு சுந்தர்சி சுருட்டி கொடுத்துட்டாலும் தப்பான விஷயம் பேசப்பட்டுறதா எனக்கு வேற நான் இங்கே தெளிவுபடுத்திட்டார். புரிஞ்சல உங்களுக்கு? ஃபஸ்ட் காப்பி பேஸில் சுந்தர்சி பண்ணலைங்கிறத தெளிவுபடுத்திட்டார். இதை கமலுக்கு வந்து ஓகே நானே அண்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன், இப்போ அவர் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ அதன் மூலமாக எல்லாமே முடிஞ்ச ஒரு விஷயம். சுந்தர்சி இதுலேருந்து வெளில போனதுக்கான ஒரு காரணத்தை விளக்கத்தை கண்டிப்பாக ரஜினிட்டையும் கமல்கிட்டையும் அவர் சொல்லி தான் தீரணும். நான் நேரடியாக பேசலை, ஏன்னா வெளில போகும்போது விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? அது விளக்கம் கொடுக்கணும். அது என்ன கொடுக்குறான்னு பார்ப்போம்.
சுந்தர் சி வந்து ஒருவேளை இவங்க கதையை மாற்ற சொன்னதுனால இதுலேருந்து வெளில போயிட்டாரா, இல்லை ரஜினி சாருக்கு கதையை வந்து செட் ஆகலை அப்படின்றத வெளில போயிருப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதான் சுந்தர்சி ஆல்ரெடி ஒரு கதை சொல்லி ரஜினி சார் பிடிச்சதான் சார். இன்னொரு லைன் ஒன்று ரெடி பண்ண சொல்லும் போது கமல் ஒரு சொல்லும்போது அதை ரெடி பண்ணால் அது மகேந்திரனுக்கு பிடிக்குது, கமல்ஹாசனுக்கு ஓரளவு வந்து கொஞ்சம் புரிஞ்சுட்டாரு, ஓகேங்க மாதிரி தான் போகுது. அப்போ ரஜினி சார்ட்ட இந்த கதையை வந்து அடுத்து சொல்ல போகும்போது இன்னும் கொஞ்சம் ஃபுல், நீங்கள் ஃபுல் ஸ்கிரிப்ட் சொன்னால் தான் ஓரளவு வந்து ஹீரோனால கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும் நமக்கு, இவ்வளோ இவ்வளோ இருக்குது அந்த கேரக்டர்ஸ் இருக்கலான்னு. ஒரு லைன் டெவலப் பண்ணி சொல்லும் போது அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு வாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லப்படும். அது நேச்சுரல். அது ஒரு டைரக்டர் வந்து எப்போ இருந்தாலுமே ஒரு ஸ்கிரிப்டை 10 தடவை கிரியேட் பண்ணி தான் ஒரு ஹீரோட்ட சொல்லணும். அது அவங்களுடைய கடமை. அது பல கோடியை வந்து இறக்கிற படம் அது. அப்படிங்கும்போது இது சுந்தர்சி எதனால் இந்த டிப்ரெஷனில் வெளில போனார்? 2-3 வகையில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவருடைய வேண்டியப்பட்டவங்கள உள்ளுக்குள்ளே ப்ரொடியூசரை சேர்க்க முடியல வருத்தம் சுந்தர்சி இருக்கிறதா ஒரு தகவல் வருது. டைம் டியூரேஷன் இல்லை, நான் 2 படத்தை முடிச்சுட்டு வரணும், இந்த படம் லேட்டாக ஆரம்பிக்க நினச்ச படம் இமிடியேட் ஆரம்பிக்கிற போறோன்னு அந்த ஒரு டென்ஷன் இருக்குன்றாரு. ரஜினியை வச்சு நான் கொண்டு போகும்போது அவசரமாக என்னால் படம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் சுந்தர்சி சார்பாக வருது. 4-5 விஷயங்கள் சுந்தர்சியை வந்து சுற்றி சுற்றி வருது. அப்போ ஒரே காரணம், நம்ம அதையும் இதையும் உருட்டு இதுக்குள்ளே போக முடியாது, ஃபுல்ஃபில் தர முடியான்ற ஒரே நோக்கத்தில் தான் வெளில வரலான்னு அவசரப்பட்டு எடுத்த முடிவு தான் சுந்தர்சி.
அது அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
அது பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு, மிகப்பெரிய ஒரு தவறு தான் அது இல்லையா? ரஜினி சாரே கமலையும் நீ கேவலப்படுத்துறது மாதிரி ஆயிடுச்சு சுந்தர்சி. நல்ல மனிதர் ஒரு சின்ன விஷயத்துல கெட்ட பேர் எடுப்பாங்கன்றது இதுதான்.
ஓகே சார், இப்போ இந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஓகே, இப்போ ரஜினி சாரோடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? ஏன்னா ரஜினி சாரோட லைஃப்ல இந்த மாதிரி நடந்தது கிடையாது, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, கண்டிப்பாக ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. என்னன்னா நம்ம எல்லாமே கேட்டுட்டு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து தான் ஒரு விஷயத்தை அவர் வெளில சொல்லுவார்.
அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணாங்க.
அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. நெல்சனை நீங்கள் வேணான்னு சொல்லும் போது நான் சொல்லிட்டேன்றதுனால அவர் உள்ளே வச்சார் ஜெயிலரில், இல்லையா? மாற்ற மாட்டேன்னாரு.
அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டா அவனை மாற்றக்கூடாது.
சொன்னதுக்கே சார், நான் நெல்சனை வச்சு படம் பண்ணுவேன்னு சொன்னதுக்கே சொன்னார். நெல்சன் லைஃப் கெட்டு போயிடும், ரஜினியை வேணான்னு சொல்லிட்டாரு, முடியவே முடியாது, நெல்சன் பண்ணாலும் ஜெயிலர் ஒன்று பண்ணாங்க, சூப்பர் ஹிட். இப்போ இந்த சுந்தர்சியை கொண்டதே ரஜினி சார். அப்போ அவர் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது பண்ணுவாருன்னு. அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய அதாவது என்னென்னு சொன்னால் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கார்.
என்ன இந்த ஸ்டெப்பை எடுக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஸில் இருக்கார். இதுதான் இப்போ உள்ள நிலவரம் இருக்குது.
அன்னைக்கு சுந்தர்சி வந்து சின்ன சின்ன நடிகர்களை வச்சு பண்ணும் போதோ ரஜினி சார் தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்தாரு.
எஸ்,
அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சுந்தர்சி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற இயக்குநர்கள் மாதிரி இருந்திருப்பாரு. ஸோ அதை அவர் நினச்சி பார்க்கலையா?
கண்டிப்பாக சார். அருணாச்சலம் படமே பார்த்தீங்கன்னா சுந்தர்சி டைரக்டர் கிடையாது, ஃபஸ்ட்டு வேறொரு டைரக்டர். ரஜினி சார் வச்சு ஆல்ரெடி 4 படம் கொடுத்த டைரக்டர் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் குஷ்பு ரெக்கமெண்டேஷன் பண்ணி சுந்தர்சி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு, நீங்கள் அதை கேளுங்க ரஜினி, நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்ல போய் அந்த வகையில் வந்து ஸ்கிரிப்ட் கேட்கும்போது தான் சுந்தர்சி வந்து 4 படம் முன்னாடி பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அருணாச்சலத்துக்கு முன்னாடி 4மே ஹிட்டு. 5வது படம் தான் அருணாச்சலம் படம். சொல்லும் போது சுந்தர்சியோட அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு அதை சொன்ன விதம் பிடிச்சி போய் தான் உடனே ஓகே சொல்கிறார். அவர் பிடிச்சதுன்னா ஓகேனா ஓகே தான். அது அப்படி தான் அருணாச்சலத்தை படம் பண்ணார், சூப்பர் ரிவீட் கொடுத்தார். இப்போவும் நீங்கள் சொன்ன லைன் பிடிச்சி போய் தான் உங்களை சொல்கிறாரு. நீங்கள் நல்லா உருவாக்குற வரைக்குமே நீங்கள் கூட இருக்கணும். உடனடியாக தடலடி எடுக்க முடியாது சார். முடிவு இது 7 நாளில் ஒரு முடிவு எடுக்க முடியுமா? 5ஆம் தேதி போட்ட பூஜை, ஸோ 14ஆம் தேதி மிஞ்சி ஒன்று 8-9 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே முடிவு சுந்தர்சி எப்படி எடுக்கலாம்? பட் அது வந்து அவருக்கு வரையே ஒரு தவறு பண்ணிட்டார்.
ஓகே சார், இதனால் அவர் அடுத்தடுத்து பண்ண போகிற படங்களுக்கு வந்து இது பாதிப்பு ஏற்படுத்தும். அது மாதிரி ரஜினி கமலை அவர் ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டதுனால.
இல்லை, பாதிப்புகள் ஒன்றும் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ டெக்னீஷியனாக ஒரு டைரக்டராக சில காரணங்களாக வெளியே நான் வந்து விலக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு, அது விளக்கம் கொடுக்குறாரு, மன்னிப்பு கேட்குறான்றனா கூட மிகப்பெரிய ஒரு இழப்பு சுந்தர்சிக்கு. இது வந்து அவருடைய கரியரில் வந்து இந்த படம் வந்து கரும்புள்ளி தான், இது இல்லைங்கிற விஷயம். பட் அவருக்கு ட்ராவல் பண்ண போகிறது வேறு படங்கள் கண்டிப்பாக போவார். பட் பார்க்கலாம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் புது புது அப்டேட்லாம் கொடுத்தீங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டில் யார் வர போகிறாங்கிற அப்டேட்டை வெகு விரைவில் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். நன்றி சார்.
நன்றி சார்.